தமிழ் மக்களுக்கு வணக்கம். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பெண்கள் பயமில்லாமல் சென்று வாக்களிக்க இயலுமா? இதுதான் இப்போது உள்ள முக்கிய கேள்வி. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஆர்கே நகரில் பெண் வாக்காளர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம் இருக்கிறார்கள். இந்த தொகுதியில் பெண்கள் சென்று பயமில்லாமல் வாக்களிக்க முடியுமா? ஏனென்றால் இங்கே ரவுடிகள் பிரச்சனை தலைவிரித்தாடுவதாக அனைத்து கட்சியினரும் கூறியுள்ளார்கள். ஆகவே பெண்கள் பயமில்லாமல் சென்று வாக்களிக்க இயலுமா? இது பற்றிய ஒரு சர்வே ரிப்போர்ட்டை இப்போது உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அனைத்து கட்சியினருமே போட்டியிடுகிறார்கள். திமுக, அதிமுகவின் இரண்டு அணிகள், J.Deepa, தேமுதிக, கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் எல்லாமே போட்டியிடுகின்றன. இங்கே அனைவரும் பெண்களை குறிவைத்தே வாக்கு வேட்டையாடி வருகிறார்கள். தங்கள் தீவிர பிரச்சாரத்தை இந்த கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு பெண்களிடம் சென்று வாக்கு கேட்டு வருகிறார்கள். பெண்கள் எப்படி பயமில்லாமல் வந்து வாக்களிக்க இயலுமா? ஏனென்றால் வீட்டுக்கு வீடு நான் பணம் கொடுத்தேன், குடம் கொடுத்தேன், தொப்பி கொடுத்தேன், குங்கும சிமிழ் கொடுத்தேன், வெள்ளி கிண்ணம் கொடுத்தேன் என்றெல்லாம் கூறி பெண்களிடம் இவர்கள் ஓட்டு கேட்டு வருகிறார்கள். இதெல்லாம் கொடுத்த எங்களுக்குத்தான் நீ ஓட்டு போட வேண்டும், இல்லை என்றால் உங்களை சும்மா விட மாட்டேன் என்று ரவுடிகளை வைத்து இப்போதே மிரட்ட ஆரம்பித்து விட்டார்கள். பணம் கொடுக்கும் போதும் சில பொருட்கள் கொடுக்கும் போதும் ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இப்படிப்பட்ட நடவடிக்கையெல்லாம் நடக்கும் பொழுது பெண்கள் சென்று பயமில்லாமல் வாக்களிக்க வருவார்களா? வீட்டை விட்டு வந்து வாக்களிப்பார்களா? தேர்தல் நடக்கும் 12ஆம் தேதி அன்று பெண்கள் வீட்டை விட்டு வந்து வாக்களிக்க முடியுமா? இதுதான் இப்போது உள்ள மிக பெரும் கேள்வி. பெண்கள் பயமில்லாமல் வாக்களிக்க வேண்டும். அதுதான் அனைவருக்கும் சரியானதாக இருக்கும். குறிப்பாக ஒவ்வொரு கட்சியினருமே ஒவ்வொரு கட்சி மீது புகார் கூறுகிறார்கள். திமுகவினர் பணம் கொடுப்பதாக ttvdinakaran கூறுகிறார். ttvdinakaran பணமும் பொருளும் கொடுப்பதாக திமுகவினரும் ops அணியினரும் ஜே தீபாவும் கூறி வருகிறார்கள். இப்படி அனைத்து கட்சியினருமே பணம் கொடுக்கிறார்கள், பொருள் கொடுக்கிறார்கள் என்று கூறி வாக்கு வேட்டையாடுகிறார்கள். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். நன்றி.